வணக்கம். தமிழர் சமுதாயம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் முக்கியமான சமுதாயங்கள் 6 இருந்தன. முதலாவது கிரேக்கர்கள். அவர்கள் தங்களை கிரேக்கர்கள் என அழைத்ததோடு மற்றவர்களை பிசாசுகள் என அழைத்தனர். இரண்டாவது ரோமர்கள். தங்களை ஆளப் பிறந்தவர்கள் எனவும் மற்றவர்களை வாழத் தகுதியற்றவர் எனவும் கருதினர். மூன்றாவது அராபியர்கள். தங்களை பேசத் தெரிந்தவர்கள் எனவும் மற்றவர்களை ஊமைகள் எனவும் கருதினர். நான்காவது ஆரியர்கள். தங்களை உயர்ந்தவர்களாகவும் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்றும் மற்றவர்களை கீழானவர்கள் என்றும் கருதினர். ஐந்தாவது சீனர்கள். தங்களை முதலாளிகளாகவும் மற்றவர்களை அடிமைகளாகவும் நடத்தினர். ஆறாவது தமிழர்கள். அவர்கள் மட்டும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றனர். ஏனென்றால் தமிழர்கள் மட்டும்தான் இந்த உலகில் இருக்கும் அனைத்து உயிர்களையும் நேசிக்கத் தெரிந்தவர்கள். தமிழ் மண்ணே நன்றி, வணக்கம்.